Essence Astro two K நேயர்கள் அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஏன் இந்த பௌர்ணமி என்பது ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகிறது என்பதுனாக்கா, ஏன்னா அந்த பௌர்ணமி நிலவு என்பது நம்ம உடம்புல அமிர்த நிலையை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது நடக்கும். அதுவும் கார்த்திகை மாதத்துல என்று மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா கார்த்திகை என்பது தலை உச்சியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை குறிப்பது தான் கார்த்திகை. அதனாலதான் இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா தலை உச்சியில அக்னியை மூட்டுவாங்க. ஸோ அப்போ அந்த சிவஸ்வரூபமா இருக்கும் போதும் அதே நில ஒளி என்பது சக்தியை குறிக்கக்கூடிய, அதனாலதான் அண்ணாமலையாருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதே போல உண்ணாமலை அம்மையாருக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஸோ அப்போ அந்த இடத்துல என்னன்னாக்கா சிவசக்தி சேர்க்கை என்பது நடக்கும். அப்போ சிவனும் முழுமையா இருக்கு, சக்தியும் முழுமையா இருக்கும் போது தான் இதுதான் அர்த்த நாரீஸ்வர தத்துவம் என்பது அங்க செயல்படும். ஸோ இந்த பௌர்ணமியில பௌர்ணமி நிலவுல நீங்க சிறப்பாக கொண்டாடணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா, பால் சோறு பசும்பாலில், அது ஏ ஒன்று ஏ டூ பசும்பாலில் நல்லா காசி அதில் பால் சோறு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பால் பாயாசம் செய்யணும். பால் பாயாசம் செய்து அதில் நில ஒளி படுற மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை நில ஒளியில் உங்களுக்கு வைத்து உங்கள் இறைவனை பூஜித்து நீங்கள் குலதெய்வ பூஜை செய்யலாம், இல்லை உங்களுக்கு இஷ்ட தெய்வ பூஜை செய்யலாம், இல்லை அண்ணாமலையார உண்ணாமலையார நினைத்து உங்கள் வீட்டு மாடியிலேயே செய்யலாம். அதை நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து உட்கொள்ளும் போது கண்டிப்பாக அந்த அமிர்த நிலையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். அந்த அமிர்தத்தை நீங்கள் உட்கொள்கிற மாதிரி, எப்படி ஏன்னா தேவர்கள் வந்து அமிர்தத்தை சாப்பிடும் போது எப்படி நீங்க நீண்ட ஆயுளை பெற்று எல்லா ஐஸ்வர்யத்துடன் எல்லா மகிழ்ச்சியும் அடைஞ்சாங்களோ அதே போல மகிழ்ச்சியை உங்கள் வாழ்வையிலும் அடைய முடியும். ஏன்னா இந்த அமிர்த நிலை மாற்றம் ஏற்படும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட கர்மங்களை எல்லாமே நீக்கிடும். ஸோ அப்போ நன்மை வந்து உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகும். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ தான் கீழே இருக்க லிங்க்ல கொடுத்துருக்கோம். மேலும் இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சிங்கன்னா அந்த லிங்கை பார்த்து இந்த பௌர்ணமியை நீங்கள் சிறப்பாக்கிக்கிங்க, உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக்கிங்க. அனைவருக்கும் கார்த்திகை தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.